இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு சோர்வு இருக்கலாம். காரணம், உனக்கு பணம் தேவை. ஆனால் பணம் வருவது போல இருக்கிறது. அதே நேரத்தில் அது நிலைக்கவில்லை. வருமானம் வந்து கொண்டிருக்கிறது என்றாலும் அது கைகளில் தங்கி நிற்பதில்லை. என்ன வந்தாலும் வெளியே போகுது என்று நீ மனதுக்குள் பலமுறை சொல்லியிருக்கலாம். அந்த உணர்வு உன்னை களைப்பாக்கியிருக்கலாம். அந்த அழுத்தம் உன் தூக்கத்தை கலைத்திருக்கலாம். அந்த கவலை உன் முகத்தில் மறைந்திருக்கலாம். என் பிள்ளையே, அந்த எல்லாவற்றையும் நான் அறிவேன். நீ பண ஓட்டம் என்று கேட்டால் அதை பெரிய சம்பளம், பெரிய வரவு என்று மட்டும் நினைக்காதே. பண ஓட்டம் என்பது வருவது மட்டும் அல்ல, நிலைப்பதும் பெருகுவதும் பாதுகாக்கப்படுவதும் சரியான இடத்தில் பயன்படுத்தப்படுவதும். உன் வாழ்க்கையில் வருவது இருக்கிறது, ஆனால் நிலைப்பது இல்லை. அதனால்தான் நீ சோர்கிறாய். நீ முயற்சி செய்கிறாய், ஆனால் திரும்ப திரும்ப அதே இடத்திலே நின்றது போல உனக்குத் தோன்றுகிறது. இங்கேதான் நான் உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் பண ஓட்டம் திறக்கப்படுகிறது. வரவின் கதவுகள் திறக்கப்படுகிறது. வெளியேறும் ஓட்டம் கட்டுப்படுகிறது. நிலையான ஆசீர்வாதம் தொடங்குகிறது. நீ இதுவரை கடினமாக உழைத்தாய். நீ சோம்பேறி அல்ல, நீ முயற்சி செய்யாமல் இருந்தவன் அல்ல. சில நேரங்களில் ஒரு வேலை போதவில்லை என்று இன்னொரு வேலை பார்த்தாய். சில நேரங்களில் உன் பொறுப்புகள் அதிகமாக இருந்ததால் நீ சுய விருப்பங்களை குறைத்தாய். உன் ஆசைகளை நிறுத்தினாய். உன் தேவைகளை கூட தள்ளிப் போட்டாய். அந்த தியாகத்தை நான் பார்க்காமல் இல்லை. மனிதர்கள் உன் போராட்டத்தை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அறிகிறேன். நீ தாங்கியது வீணாகாது. என் அன்பான பிள்ளையே, பணம் நிலைக்காமல் போக காரணம் சில சமயம் வெளியில் இருப்பதை விட உள்ளுக்குள் இருக்கலாம். பயம், பதட்டம், அவசரம், இப்போவே செய்யணும் என்ற மனநிலை. அந்த அவசரம் பல முடிவுகளை தவறாக்குகிறது. தவறான முடிவுகள் பணத்தை வெளியேற்றுகிறது. அதனால் நான் முதலில் உன் உள்ளத்தை சரி செய்கிறேன். ஏனெனில் உன் உள்ளம் ஒழுங்கானால் உன் நிதியும் ஒழுங்காகும். மனம் அமைதியானால் பணம் நிலைக்கும். நான் உனக்கு சொல்கிறேன், பண ஓட்டம் திறக்கப்படுவதற்கு முன் உன் வாழ்க்கையில் மூன்று மாற்றங்கள். உன் பயம் குறையும். இரண்டாவது மாற்றம், உன் பார்வை தெளிவாகும். மூன்றாவது மாற்றம், உன் வழிகள் திறக்கும். இந்த மூன்றும் சேர்ந்தால்தான் பண ஓட்டம் நிலையாக இருக்கும். ஏனெனில் பணம் வந்தால் மட்டும் போதாது. அது தங்க வேண்டும். அது பெருக வேண்டும். அது பாதுகாக்கப்பட வேண்டும்.
என் அன்பான பிள்ளையே, நீ நினைத்திருக்கலாம் எனக்கு எப்போதும் பற்றாக்குறைதான் என்று, எனக்கு பணம் வராது என்று, வருமானம் வந்தாலும் அது தங்காது என்று. அந்த வார்த்தைகளை நீ உன் உள்ளத்திலே சொன்னால் அது உன் மனதை பலவீனப்படுத்தும். அதனால் இன்று நான் உன்னை மாற்றுகிறேன். உன் வாயிலிருந்து இனி இது வரக்கூடாது, எனக்கு இல்லை. அதற்கு பதிலாக நீ சொல்ல வேண்டும், தேவன் என் வாழ்க்கையில் ஓட்டத்தை திறக்கிறார். பண ஓட்டம் என்பது எல்லா நேரமும் ஒரே மாதிரி வராது. சில நேரங்களில் அது புதிய வாய்ப்பாக வரும். சில நேரங்களில் அது உயர்வாக வரும். சில நேரங்களில் அது ஒரு பாக்கி பணம் திரும்ப கிடைப்பதாக வரும். சில நேரங்களில் அது கூடுதல் வருமானம் தரும் ஒரு சிறிய வழியாக வரும். சில நேரங்களில் அது நீ நினைக்காத மனிதர்கள் வழியாக வரும். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்கிறேன், நான் உன் வாழ்க்கையில் வரவுகளுக்கான பல கதவுகளை திறக்கப் போகிறேன். நீ பயந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வருமானம் வந்தாலும் செலவு அதிகம். நான் எப்படி தப்பிக்கப் போகிறேன் என்று. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், பண ஓட்டம் திறக்கும் போது உன் செலவுகள் கட்டுப்படும். தேவையில்லாத வெளியேற்றங்கள் குறையும். தவறான இடங்களில் போன பணம் நிற்கும். உன் வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு பிறக்கும். ஒழுங்கு வந்தால் வளம் நிலைக்கும். நீ பலமுறை உன் கணக்கை பார்த்து சோர்ந்திருக்கலாம். இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று மனம் சொல்லியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் கணக்கு உன்னை தாழ்த்தும்படி நான் உருவாக்கவில்லை. உன் கணக்கில் நான் ஆசீர்வாதத்தை எழுத விரும்புகிறேன். உன் கையில் பணம் இருக்க வேண்டும் என்று மட்டும் அல்ல, உன் வீட்டில் நிம்மதி இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். பணம் இருந்தும் அமைதி இல்லை என்றால் அது ஆசீர்வாதம் அல்ல. ஆனால் நான் தருவது அமைதியோடு கூடிய வளம். உன் வாழ்க்கையில் பண ஓட்டத்தை தடுக்க சில தடைகள் இருக்கலாம். சில தடைகள் வெளியில், தடைகள் உன் உள்ளத்தில் இருக்கும். வெளியில் இருக்கும் தடைகள் வாய்ப்புகள் இல்லாமை, வேலை தடை, கடன் சுமை, வட்டி அழுத்தம். உள்ளத்தில் இருக்கும் தடைகள் பயம், ஒப்பீடு, அவசரம், தாழ்வு, நம்பிக்கையின்மை. என் பிள்ளையே, நான் இன்று இரண்டு தடைகளையும் உடைக்கிறேன். உன் உள்ளமும் திறக்கப்படும், உன் வழியும் திறக்கப்படும். நீ கடந்த காலத்தில் சில தவறுகள் செய்திருக்கலாம். சில செலவுகள் தவறாக இருந்திருக்கலாம். சில முடிவுகள் உனக்கு இழப்பை கொடுத்திருக்கலாம். அதை நினைத்து நீ உன்னை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை முடிவு செய்யாது. நான் உன் தவறுகளையும் நன்மைக்காக மாற்ற முடியும். நான் உன் இழப்பையும் ஈடு செய்ய முடியும். நான் மீட்டெடுக்கும் தேவன். பண ஓட்டம் திறக்கும்போது உன் வாழ்க்கையில் ஒரு தனி மாற்றம் இருக்கும். முன்பு போல் நீ பதற மாட்டாய்.
இந்த மாதம் என்ன செய்வது என்று பயப்பட மாட்டாய். என்னால் முடியுமா என்று தளர மாட்டாய். நீ அமைதியோடு யோசிப்பாய். நீ தெளிவாக முடிவு எடுப்பாய். நீ பணத்தை கையாளும் விதம் மாறும். இதுவே நிதி விடுதலையின் மிகப்பெரிய அடையாளம். என் அன்பான பிள்ளையே, நீ இனி பணத்திற்காக வாழ வேண்டியவன் அல்ல. பணம் உனக்கு சேவைக்காக இருக்க வேண்டும். பணம் உன்னை நடத்தக்கூடாது. நீ பணத்தை நடத்த வேண்டும். அதற்காக நான் உனக்கு ஞானத்தை கொடுக்கிறேன். நீ இனி அசிங்கப்பட மாட்டாய். நீ இனி கடன் கேட்கும் அவமானத்தை சுமக்க மாட்டாய். நீ இனி குறைவால் தாழ்ந்து நிற்க மாட்டாய். நீ உயர்வில் நடப்பாய். நீ நினைத்திருக்கலாம், எனக்கு பண ஓட்டம் என்றால் பெரிய சம்பளம் வரணும் என்று. ஆனால் நான் உனக்கு சொல்வது, பண ஓட்டம் என்றால் பெரியதாக மட்டுமல்ல, நிலையாகவும் இருக்க வேண்டும். நான் உனக்கு நிலையான வருமான வாய்ப்புகளை உருவாக்குவேன். உன் கை வேலைக்கு பலன் கிடைக்கும். உன் முயற்சிக்கு பலன் வரும். உன் உழைப்பு மதிக்கப்படும். உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்கு வரும். நீ விதைத்ததை அறுப்பாய். என் அன்பான பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன் வாழ்க்கையில் ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் போதும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நான் ஒரே வாய்ப்பில் நிற்க மாட்டேன். நான் உனக்கு பல வாய்ப்புகளை தருவேன். ஏனெனில் மனம் குழப்பமாக இருந்தால் பணம் வந்தாலும் அது நிலைக்காது. பயம் உள்ளத்தில் இருந்தால் வரவு வந்தாலும் அது பயத்தில் வெளியேறிவிடும். அதனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், நான் உன் மனத்தில் அமைதியை ஊற்றுகிறேன். அந்த அமைதிதான் பண ஓட்டத்தின் முதற்கதவு. என் அன்பான பிள்ளையே, நீ பல நாட்கள் பதட்டமாக இருந்தாய். இந்த மாதம் எப்படி? இந்த செலவுக்கு என்ன செய்வது? இந்த கடனை எப்படி அடைப்பது என்ற கேள்விகளோடு வாழ்ந்தாய். அந்த கேள்விகள் உன் சிந்தனைகளை முழுவதும் பிடித்துக் கொண்டது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ கேள்விகளில் வாழ வேண்டாம். நீ என் வாக்குத்தத்தத்தில் வாழ வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் பண ஓட்டத்தை திறக்கும்போது அது ஒரே நாளில் வானத்திலிருந்து விழும் பணமாக இல்லாமலும் இருக்கலாம். சில நேரங்களில் அது புதிய வாய்ப்பாக வரும். சில நேரங்களில் அது வேலை உயர்வாக வரும். சில நேரங்களில் அது நீ எதிர்பார்க்காத ஒரு வரவாக வரும். சில நேரங்களில் அது நீ செய்த உழைப்பின் பலன் சரியான நேரத்தில் வந்து சேர்வதாக இருக்கும். சில நேரங்களில் அது நீ மறந்துவிட்டு ஒரு பணம் திரும்ப கிடைப்பதாக இருக்கும். ஆனால் அது எப்படியாக இருந்தாலும் ஒன்று மட்டும் உறுதி, நான் உன் வாழ்க்கையில் வரவின் கதவுகளை திறக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? பணம் வருவதைக் காட்டிலும் பணம் நிலைப்பது பெரிய ஆசீர்வாதம்.
ஏனெனில் வரவுகள் பலருக்கும் வரும். ஆனால் நிலைத்த வளம் எல்லோருக்கும் இருக்காது. நிலைத்த வளம் வருவது ஞானத்தோடு கூடிய ஆசீர்வாதம். அதைத்தான் நான் உனக்கு கொடுக்கிறேன். நான் உனக்கு பணம் தரும்போது அது உன்னை அழிக்காது. அது உன்னை உயர்த்தும். அது உன்னை சிதறவிடாது. அது உன்னை நிலைநிறுத்தும். நீ கடந்த காலத்தில் சில தவறுகளை செய்திருக்கலாம். சில செலவுகள் உனக்கு பாடமாக மாறியிருக்கலாம். சில முடிவுகள் உனக்கு இழப்பை கொடுத்திருக்கலாம். அதனால் நீ உன்னை காயப்படுத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் கடந்த காலம் உன் எதிர்கால வரவை தடுப்பதில்லை. நான் இழந்ததை ஈடு செய்யக்கூடியவன். நான் தவறுகளை நன்மைக்காக மாற்றக்கூடியவன். நான் உன்னை முன்னேற்றம் காண வல்லவன். நீ நினைக்காத இடத்தில் ஒரு புதிய கதவு திறக்கும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு புதிய வரவு வரும். நீ சொல்வாய், இது எப்படி நடந்தது என்று. அப்போது உனக்கு தெரியும், இது என் கையால்தான். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது ஒரு அறிவிப்பை எழுதுகிறேன். இது வெறும் வார்த்தை அல்ல, இது உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும் அறிவிப்பு. பண ஓட்டம் திறக்கப்படுகிறது. வருமானம் பெருகுகிறது. செலவுகள் கட்டுப்படுகிறது. கடன் சுமை தளர்கிறது.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.
வட்டி அழுத்தம் குறைகிறது. உன் கணக்கில் நிலை வருகிறது.
சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
உன் வீட்டில் நிம்மதி வருகிறது.
மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம்.
உன் மனதில் அமைதி வருகிறது. உன் நாள்கள் முன்னேற்றம் காண்கிறது.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
என் அன்பான பிள்ளையே, நீ இப்போது நம்பிக்கையோடு நடக்க வேண்டும். பணம் வருவதற்காக மட்டும் அல்ல, பணம் நிலைப்பதற்காகவும் நீ ஒழுங்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நீ உன் நாள்களை திட்டமிட்டு நடக்க வேண்டும். நீ தேவையில்லாத பயத்தை விட வேண்டும். நீ ஒப்பீடுகளை நிறுத்த வேண்டும். நீ உன் மீது இருந்த தாழ்வை களைந்துவிட வேண்டும். ஏனெனில் நீ குறைவானவன் அல்ல, நீ என் வாக்குத்தத்தத்தின் வாரிசு. ஒருநாள் நீ உன் வாழ்க்கையை திரும்பிப் பார்த்து சொல்வாய், ஒரு காலத்தில் பணம் வந்து போய்க் கொண்டே இருந்தது. ஆனால் தேவன் என் வாழ்க்கையில் பண ஓட்டத்தை நிலைநிறுத்தினார். நான் குறைவிலே இருந்தேன். ஆனால் தேவன் என்னை உயர்த்தினார். நான் பயந்தேன். ஆனால் அவர் எனக்கு சமாதானம் கொடுத்தார். அந்த சாட்சியை நீ சொல்லும் நாள் தூரத்தில் இல்லை. என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த செய்தியை கேட்டது ஒரு காரணத்திற்காக. அது உன் வாழ்க்கையில் புதிய நிதி பருவம் தொடங்குவதற்காக, உன் பழைய சுழற்சி முடிவடைவதற்காக, குறைவு என்ற பெயர் நீங்குவதற்காக, ஓட்டம் திறப்பதற்காக, வளம் நிலைப்பதற்காக, அமைதி பெருகுவதற்காக. பண ஓட்டம் தடைபடுவதற்கு சில நேரங்களில் காரணம் வெளியில் இருக்கும். வேலை தடைகள், வாய்ப்பு தடைகள், கடன் சுமை, வட்டி அழுத்தம், பொருளாதார சூழ்நிலை. ஆனால் சில நேரங்களில் காரணம் உன் உள்ளத்தில் இருக்கும். எனக்கு இது கிடைக்காது என்ற எண்ணம், என் வாழ்க்கை இப்படித்தான் என்ற பழக்கம், நான் குறைவானவன் என்ற தாழ்வு, நான் முன்னேற முடியாது என்ற பயம். என் பிள்ளையே, நான் இன்று இரண்டையும் உடைக்கிறேன். வெளிப்புற தடைகள் உடைகிறது, உள்ளார்ந்த தடைகளும் உடைகிறது. உன் வாழ்க்கையில் ஓட்டம் திறக்கப்படுகிறது. நீ இப்போது ஒரு புதிய பருவத்துக்குள் செல்கிறாய். அந்த பருவம் குறைவின் பருவம் அல்ல, அது கடன் மட்டும் பேசும் பருவம் அல்ல, அது அழுத்தம் மட்டும் நிறைந்த பருவம் அல்ல, அது ஒழுங்கும் வளமும் தொடங்கும் பருவம். நீ இதற்கு முன்பு பணத்தை பார்த்தால் பயம் வந்தது. இனி பணத்தை பார்த்தால் உனக்கு தெளிவு வரும். நீ இதற்கு முன்பு கணக்கை பார்த்தால் சோர்வு வந்தது. இனி கணக்கை பார்த்தால் நம்பிக்கை வரும். இதுதான் என் மாற்றம். என் பிள்ளையே, சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிற்காமல் பணம் வெளியேற காரணம். தேவையில்லாத செலவுகள், அவசர வாங்குதல், தவறான மனிதர்களிடம் உதவி செய்வது, சில தவறான உடன்பாடுகள், சில பழக்கங்கள். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமான கட்டுப்பாட்டை உருவாக்குகிறேன். இந்த கட்டுப்பாடு உன்னை சிதற விடாமல் காக்கும். இந்த கட்டுப்பாடு உன்னை கடனில் மீண்டும் விழாமல் காக்கும். இந்த கட்டுப்பாடு உன்னை நிலைநிறுத்தும். நான் உனக்குச் சொல்கிறேன், பண ஓட்டம் திறக்கும் போது உன் வாழ்க்கையில் அதிகம் என்பதோடு அமைதியும் வரும். பணம் அதிகமாக இருந்தும் அமைதி இல்லாமல் இருக்க பலரை நீ பார்த்திருப்பாய். ஆனால் நான் உனக்கு கொடுக்கிற வளம் அப்படி அல்ல. நான் கொடுக்கிற வளம் உனக்கு தூக்கம் தரும், நிம்மதி தரும், மனசாந்தி தரும், குடும்பத்தில் அமைதி தரும். அமைதியோடு கூடிய வளமே உண்மையான ஆசீர்வாதம். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் நான் மட்டும் ஏன் இப்படி என்று கேட்டிருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ மட்டும் அல்ல, பலர் போராடுகிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் ஒரே முடிவு இல்லை. இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான சுமை இருக்கலாம். காரணம், நீ உழைக்கிறாய், முயற்சி செய்கிறாய், ஆனால் பணம் உன் கையில் தங்கவில்லை. வருமானம் வந்தாலும் அது உடனே வெளியே போகிறது. கணக்கில் வரவு வருவதற்குள் செலவுகள் அதை விழுங்கிவிடுகிறது. என்ன வந்தாலும் என்னிடம் இருக்க மாட்டேங்குது என்று நீ பலமுறை சோர்ந்து சொல்லியிருப்பாய். அந்த வார்த்தையின் பின்னால் உன் மனதில் இருந்த வலி எனக்கு தெரியும்.
நீ பண ஓட்டம் என்று சொல்வது ஒரு பெரிய தொகை மட்டும் அல்ல. நீ எதிர்பார்ப்பது நிலையான வரவு, குறைவில்லாத வாழ்க்கை, அழுத்தம் இல்லாத நாட்கள், கடன் இல்லாத நிம்மதி, மன அமைதி, உறுதி. இதுதான் உன் உள்ளம் விரும்பும் பண ஓட்டம். நீ ஆடம்பரம் தேடவில்லை. நீ பெருமை தேடவில்லை. நீ கேட்பது ஒரு எளிய வாழ்வு. தேவைகள் நிறைவேறும் வாழ்வு. உன் குடும்பம் சிரிக்கும் வாழ்வு. என் பிள்ளையே, அந்த ஆசை தவறு அல்ல, அது உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. அதனால்தான் இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் பண ஓட்டம் திறக்கப்படுகிறது. இது வெறும் ஊக்க வார்த்தை அல்ல, இது ஒரு உண்மை. இது என் வாக்குத்தத்தம். என் வாக்குத்தத்தம் என்றால் அது உன் உணர்வின் அடிப்படையில் மாறாது. அது உன் சூழ்நிலையின் அடிப்படையில் உடையாது. அது உன் கண்களுக்கு தெரியாத இடங்களிலும் வேலை செய்யும். இன்று நீ காணவில்லை என்றாலும் அது உன் வாழ்க்கையில் ஆரம்பித்துவிட்டது. உன் வாழ்க்கையில் பணம் அதிகமாக வரவில்லை என்பதை மட்டும் உன் பிரச்சனை இல்லை. வருவது வெளியே போகும் வேகம்தான் உன்னை உடைக்கிறது. சில நேரங்களில் நீ உன்னை குற்றம் சொல்லிக் கொள்கிறாய். நான் தான் செலவு செய்கிறேனா? நான் தான் தவறா என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் சில காலம் தேவைகள் அதிகம் இருக்கும். பொறுப்புகள் அதிகம் இருக்கும். குடும்ப சுமைகள் அதிகம் இருக்கும். அதனால் வெளியேற்றம் அதிகமாகத் தோன்றும். ஆனால் அது உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது ஒரு காலம். அது ஒரு பருவம். அந்த பருவத்துக்கு நான் முடிவைக் கொடுக்கிறேன். நீ இதுவரை உணர்ந்தது உண்மை. பணம் வருவது மட்டும் போதாது. அது நிலைக்க வேண்டும். அது ஒழுங்காக வளர வேண்டும். அது தொலைந்து போகாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக நான் முதலில் உன் மனதை ஒழுங்குபடுத்துகிறேன். யாரோ குறைவிலேயே வாழ்கிறார்கள். யாரோ பயத்திலேயே நிற்கிறார்கள். ஆனால் நீ அப்படிப்பட்டவன் அல்ல. நீ என் வார்த்தையை தேடுகிறவன். நீ என் வாக்குத்தத்தத்தில் பிடிக்க முயற்சி செய்கிறவன். அதனால்தான் நான் உன் வாழ்க்கையை புதிய வழியில் நடத்துகிறேன். நீ ஓட்டத்தில் நிற்பாய். நீ வளத்தில் நிலைப்பாய். நீ இன்று பண ஓட்டம் என்ற வார்த்தையை கேட்டிருக்கிறாய். அதற்குப் பின்னால் என் திட்டம் இருக்கிறது. என் திட்டம் ஒரே நாளில் எல்லாம் பெரியதாக செய்து உன்னை குழப்புவது அல்ல. என் திட்டம் உன் வாழ்க்கையை மெதுவாக சீரமைப்பது, உன் வேரை வலிமைப்படுத்துவது, உன் மனத்தை உறுதியாக்குவது, உன் முடிவுகளை தெளிவாக்குவது, உன் வழிகளை திறப்பது.
இப்படி ஒவ்வொன்றாக அமைக்கும்போது உன் வாழ்க்கையில் வளம் நிலைக்கும். என் பிள்ளையே, நீ இனி வருமானம் வந்தால் அதையே பிடித்து பயப்பட வேண்டாம். ஏனெனில் நான் உனக்கு இன்னொரு உண்மையை சொல்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு வரவின் மேல் மட்டுமே சார்ந்து இருக்காது. நான் உன் வாழ்க்கையில் பல வழிகளை திறப்பேன். ஒரே இடத்தில் இருந்து ஓட்டம் வராது. பல இடங்களில் இருந்து ஓட்டம் வரும். அதுதான் நிலையான ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் தங்கி வளர வேண்டும் என்பதற்காக நான் வேலை செய்கிறேன். ஒருநாள் நீ சாட்சியாக சொல்வாய், முன்பு பணம் வந்ததும் போய்விடும். ஆனால் தேவன் என் வாழ்க்கையில் பண ஓட்டத்தை திறந்தார். முன்பு குறைவுதான் பேசும். ஆனால் இப்போது போதுமானது பேசுகிறது. முன்பு பயம்தான் இருந்தது. ஆனால் இப்போது சமாதானம் இருக்கிறது. அந்த நாள் உனக்கு தூரத்தில் இல்லை. ஏனெனில் நான் உன்னை அந்த நாளுக்காகத்தான் நடத்துகிறேன். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது உறுதியாக எழுதுகிறேன். பண ஓட்டம் திறக்கப்படுகிறது. வருமானம் பெருகுகிறது. செலவு கட்டுப்படுகிறது. கடன் சுமை தளர்கிறது. வட்டி அழுத்தம் குறைகிறது. தேவைகள் நிறைவேறுகிறது. சேமிப்பு உருவாகிறது. உன் கணக்கில் நிலை வருகிறது. உன் வீட்டில் சமாதானம் பெருகுகிறது. உன் வாழ்க்கையில் புதிய நிதி பருவம் தொடங்குகிறது. நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் பண ஓட்டம் திறக்கப்படுகிறது. நிதி தடைகள் உடைகிறது. வளத்தின் ஓட்டம் உன் வீட்டில் பாய்ந்து பெருகுகிறது.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள். சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.